ஏன் இல்லை இல்லை ஊருக்கா அப்பதான்.
இப்பதான் வந்தீங்களா?
ஆமா ஆமா, என்னை பற்றி பேசிக் கொண்டிருப்பதற்கு நான் வந்ததுக்கும் பொருத்தமாயிடுது.
உங்களை பற்றி தான் பெருமை சொல்லிங்கிறேன். ஆமா.
சரி
வாங்க வாங்க. என்னங்க போன காரியம் காயா பழமா?
காயா பழமா?
பழண்டா.
பழமா?
ஆமாண்டா.
பழமா?
கேட்டா சேர்த்துங்க.
பார்த்தாயா மாங்கனி?
இது உங்க ஊர்ல பாயமா?
டேய் மாம்பழம்டா அது.
இல்ல, இது உங்க ஊர்ல மாங்கனி. இது இது உங்க ஊர்ல மாங்கனி.
ஆமாண்டா. ஏன் என்ன?
யார ஏமாத்தலான்னு பாக்குறேன்.
டேய் எங்க ஊர்ல மாம்பழம் இப்படிதான் போய் காய்க்கும்.
முன்ன மாதிரி மூஞ்சி கோண கோணையா வச்சுக்கினா இந்த இதான் உங்க ஊர்ல மாங்கனியா?
ஆமாண்டா.
இது மாங்கனி.
ஆமா.
இந்த மாதிரி ஆப்பிள் பழம். யாரா ஏமாத்தலான்னு பாக்குறேன் நீ?
டேய் இமாச்சலம் போனேனே, அங்க ஈசன் கரத்திலே வாங்கி வந்துக்கிறேன்.
ஆ, இமாச்சல பிரதேசமெல்லாம் ஆப்பிள் பழம் தான் காய்க்கும். விடு.
டேய் ஈசனை காண்பதற்காக இமாச்சலம் சென்றேன்.
போனீங்க.
இடையிலே சண்டகவசிக வனம் என்று ஒரு வனம்.
ஐயோ, சண்டை கோஷ்டியா?
அந்த சண்டகவசிக வனத்திலே கோயிச்சு சண்டகவசிக வனத்திலே சண்டகவசிக முனிவர் என்பவர் தவம் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
இது எனக்கு தெரியாது. அவர்தான் என் கண்ணுக்கு ஈசனாக தோன்றியது.
தோன்றியது.
ஈசனே என்று வணங்கினேன்.
ஆ ஆ சரி.
கண்விழித்து பார்த்து யாரப்பா என்று கேட்டார். உண்மையை சொன்னேன்.
ஆ ஆ குடும்பத்தில் அரண்மனையில்.
அம்மா எதற்காக வந்திருக்கின்றாய்? இது போல நடந்தது. குடும்பத்தில் அரண்மனையில் நீண்ட வெகு நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லை சொன்ன உடனே என்ன செய்து விட்டார் தெரியுமா?
ம் இல்லை. ஆ
12 வருஷத்துக்கு ஒரு தடவை பழுக்குமா இந்த பழம்.
பொய் சொல்றது ஒரு அஞ்சு.
அடப்பாய் உண்மைடா.
ஆ
3 வருஷம் பூவாகும், 3 வருஷம் பிஞ்சா, 3 வருஷம் காயா, 3 வருஷம் பழம்.
காயாகும், 3 வருஷம் கனியாகும்.
12 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் தானா அவர் கை கொள்ளணுமா.
ஆ
ஆண்டவனுக்கு படைச்சிட்டு அதைத்தான் சாப்பிட்டுட்டு மீதி 12 வருஷம் பட்டினியாக தான் போறான். அப்பேற்பட்ட பழத்தை எனக்கு கொடுத்து உன் மனைவிக்கு கொண்டு போய் கொடுத்தால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
இருக்கிறார். ஆ சரி சரி.
அப்படியா?
ஆ யானா
ஆனால் இதை பின்னப்படுத்தக்கூடாது. யாரா இருந்தாலும் ஒருத்தர் தான் சாப்பிடணுமா
ஒருத்தரா சாப்பிட்டா அதுக்கு முழு பலன்.
பலன்.
ஆ
அதனால இதை யாருக்கு கொடுப்பது என்றுதான் ஒன்று புரியாமல் இருக்கிறேன்.
அத்தான், எனக்கு கொடுங்கள்.
அம்மா சினிமா.
அழகான ஒரு ஆண்மகனை பெற்று தருகின்றேன்.
ஆமா.
என்ன கண்ணு,
என்னங்க இங்க வாங்க.
ஐயோ, இது நீ பொட்ட பிள்ளை, நீ பொட்ட பிள்ளை பேசுற.
இந்த வீட்டுக்கு முத முத விளக்கேத்த வந்தவ யாரு?
இந்த வீட்டுக்கு முத முத விளக்கேற்ற வந்தவளாம்.
அம்மா தான் முத முத வாய வந்தாங்க.
நல்லது கெட்டது அனைத்து பார்த்தது யாரு?
முத முத நீ தானே வாய வச்ச.
ஏய் இல்ல
என்ன வாய வச்ச?
முத முத வாழைப்பழம்.
இல்ல, முதல் முதல் விளக்கேற்றவன் வேற, அதுக்கு முன்ன என் வீடு என்ன இருட்டினாக்கா
ஆமா. இந்த கடை முத விளக்கேற்ற வந்தேன்.
அவள் சொல்வது நியாயம்.
விளக்கேத்த வந்த மருமகன் சொல்றேன்.
முதல் முதல் மருமகன் எப்படிங்க?
இப்ப அவள் சொல்வது நியாயம்தான். வீட்டுக்கு முதலிலே வந்த மருமகள், அதனால் நான் உண்டு பிள்ளை பெற்றால் உங்களுக்கு பெருமை, எனக்கும் பெருமை அப்படின்னு சொல்கிறாள்.
ஆ ஆ ஆமா. ஆ அப்ப கூட அம்மா.
இதுவும் நியாயம்.
என்கிட்ட
ஏங்க அக்கா, உங்களுக்கும் வயது முதிர்ந்து விட்டது, அதெல்லாம் கடந்து விட்டீர்கள்.
என்ன? ஆமா. ஐயோ, நானும் சொல்ல நினைச்சிருந்தம்மா.
நானும் ஒரு சின்ன சிறிய பெண் அல்லவா? என்னிடம் கொடுங்கள்.
ஆ
அழகான ஒரு ஆண்மகனை பெற்று தருகின்றேன். உங்களை பெரியம்மா பெரியம்மா என்று அழைக்கும்.
ஆ
நீங்களே வளர்த்துக் கொள்ளுங்கள்.
கேட்டியாடா கதை?
ஏன்னா நீ ஏரி வேலைக்கு போன.
ஏங்க பிள்ளை பெக்கிறதுனா அவ்வளோ சர்வசாதாரண விஷயமா? பிரசவம் உயிரை கொடுத்து பிள்ளையை ஈன்று எடுக்கணும். உனக்கு அந்த கஷ்டம்லாம் வேணாண்டி.
அதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
ஆமா, பிள்ளையை பெற்று நான் உன் கரத்துல கொடுக்குறேன். உன்னை சின்னம்மா சின்னம்மா சித்தி சித்தி நான் ஆசையா கூப்பிடும்.
சினிமா சினிமான்னு கூப்பிடுவோம்.
இல்ல இல்ல,
நான் என்ன சொல்றேன்னா, என் மனைவிமார்களை போல அக்கா தங்கச்சி, ஆனா இவ சக்களத்தி மாதிரி வாழல, அக்கா தங்கச்சி மாதிரியே தான் வாழ்ந்தாங்க.
சத்தியமா இந்த மாதிரி.
சக்களத்தி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. இதுவரையிலும் ஒற்றுமையில பார்த்தா என்ன சும்மா
அவ்வளோ அவ்வளோ ஒத்துமை ஒத்துமையா.
உண்மைதான்டா.
ஏண்டா
ஒற்றுமையில எங்கள் மனைவியை போல ஒற்றுமை யாருக்குமே கிடையாது.
எங்களை மாதிரி யாருமே இருக்க முடியாது.
ஆனா
அது மட்டும் கிடையாதுடா, அடுப்ப கடன் கொடுத்தாலும் கொடுப்பா. ஆம்படியான மனசார யாராவது விட்டு கொடுப்பாங்களா?
நீ விட்டு கொடுத்தம்மா
எங்க வீட்டுக்காரியே அவளுக்கு விட்டு கொடுத்துக்கிறான்.
ஏண்டா அவளால புள்ள பெக்க முடியலன்னு தான் என்ன திருமணம் செய்து வைத்தார்.
இந்த மாதிரி.
அதை இதை விட்டா என்னடா?
நான் என்ன சொல்றேன்னா, இருவருக்குள்ள யாராவது ஒருவர் கண்டிப்பா விட்டு கொடுப்பார்கள்.
அக்கா
இப்ப நான் என்ன சொல்றேன்,
ஏண்டி நான் தாண்டி சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்.
அக்கா நான் தான் சாப்பிடுவேன். என்கிட்ட கொடுங்க, இதை என்கிட்ட கொடுங்க, இதை என்கிட்ட கொடுங்க, இதை என்கிட்ட கொடுங்க.
என்னங்க என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னாக்கா,
நீ ஒண்ணு சொல்ல வேணும் ஜெயபால.
அக்கா முடிவா என்ன உரைக்கின்றாய்?
நான் தாண்டி சாப்பிடுவேன்,
அவரு
நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்.
நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்றேன், நான் தான் சாப்பிடுவேன்.
என்ன ஆணவம் உனக்கு?
என்னடி?
அடியே சக்காலத்தி.
ஐயோ,
ஏண்டா
என் எச்சப்பால குடிச்ச என் செக்காலத்தி என்ன வந்து செக்காலத்தின்றாடா?
எச்சப்பட குடிச்சன்றிய தேவிட முட்டை நீ ஏன் மிச்சம் வச்ச? நீ மிச்சம் வைக்கிறதுனால தான் அது சாப்பிட்டு.
நான் பார்த்து பிறந்தவ என்ன பார்த்து செக்காலத்தி அடிய செக்காலத்தி.
முத முத வாழ்க்கப்பட வந்தாலும் உன்னை போய் கேட்டா உனக்கு துடிக்குது.
அடி செக்காலத்தி மூஞ்ச பாரு சாணி சட்டியாட்டம், அவ சாஞ்சி சாஞ்சி நடக்கிறாளாம் போன. செக்காலத்தி மூஞ்ச பாரு சாணி சட்டியாட்டம், அவ சாஞ்சி சாஞ்சி நடக்கிறாளாம் கோண கொக்காட்டம். அடி போடி போடி பொறுக்கி என் மீசக்காரி போடி போடி பொறுக்கி என் மீசக்காரி சிரிக்கி. அப்படி சொல்லுங்க வழக்க இவளை ஈர்த்து போங்க கிழக்க. உன் கூட 10 ஆம்பளை பசங்க கூட்டுக்கடா, கூட்டுக்கிற ரங்கநாதபுரம் மெயின் ரோட்டு பக்கம் நிறுத்தி வைடா அவளை.
டேய், இவ கதை எனக்கு தெரியாதாடா, இவ கதை எனக்கு தெரியாதாடா. வானம் பத்திக்கிச்சாமா எல்லாம் ஊரு பத்திக்கிச்சா, வானம் பத்திக்கிச்சாமா எல்லாம் ஊரு பத்திக்கிச்சான்.
என் குடும்பம்
அடியே சக்காலத்தி.
அடி மானங்கட்டில செக்காலத்தி மடக்கு மஞ்சின மஞ்ச அடிய மானங்கட்ட மதாரி.
ஐயோ,
முடியல.
என் குடும்பமா இது, என் குடும்பமா இது, என் குடும்பமா இது.
உட்காரு.
ஏய்,
எனக்கு வராது, ரெண்டு கோட்டை குடிச்சு செத்து போலாம்.
எப்படா எத்தனை நாள்டா காத்திருந்தா?
கொண்டவன் சரியா இருந்தா
தொண்டை சேர்ந்தா குப்பை வாய் மோடு குப்பையா தானே போவான்.
இந்த ஆள் சரியா இருந்தா என் சக்காலத்தை எப்படி எனக்கு கேட்பாளா?
புரியுதாம்மா?
அடிய சக்காலத்தை அடிப்பேன் தப்பாரடி. அடிப்பேன் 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 கொல்லப்பட்ட அடிப்பேன் அடிப்பேன் தப்பாரடி. ஆடி அடி கடலடி பாருமாடி சக்காலத்தை அடிப்பேன் தப்பாரடி. எனக்கு துணுக்கமா யாரு பேசினா, எனக்கு துணுக்கமா யாரு பேசினா எட்டி உரைப்பேன் பாரு. ஆடி அடி கடலடி பாருமாடி சக்காலத்தை எட்டி உரைப்பேன்.
இவ கதை எனக்கு தெரியாதாடா? இவ கதை எனக்கு தெரியாது. இவ எங்கெங்க மேஞ்சி கிடந்தா, இவ எங்கெங்க திரிஞ்சு கிடந்தா?
ஐயா யாரா?
ஏய், இப்ப நான் சொல்றேன் பாருடா. ஆட்டு பட்டிக்கு அரச பட்டிக்கு அரைஞ்சு கட்டவளே, ஆட்டு பட்டிக்கு அரச பட்டிக்கு அரைஞ்சு கட்டவளே, துரும்பு பட்டிக்கு தும்பு பட்டிக்கு திரிஞ்சு கட்டவளே, தேங்காய் தின்னு மாங்காய் தின்னு தின்னு கட்டவளே, கலப்ப கணக்கு ஏழை வலிக்கு கணக்கு பிடிச்சவளே, அறிவு கட்ட கட்ட ஆற மரத்து பட்ட வெக்கம் கட்ட கட்ட வேற மரத்து பட்ட பட்டணமெல்லாம் சுத்தி வந்தா புடிச்சமா கொட்ட அப்படி கொடுங்க விளக்க இவ கையில
ஏ பையா, இருந்த இடமே தெரியல.
போட்டா.
ஏய், இருந்து
பொட்ட நீ தாண்டா பொட்ட.
யாரு யாரு போட்டன்ற?
அட போட போட பொட்ட.
வீட்டுக்காரன் போட்ட போட்ட.
டேய் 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 இருந்த இடமே தெரியலடா.
மரியாதை உட்காரு. ஏ உட்காரு. பௌத்த மண்ணா எப்பா ஓடுறா உட்காரு.
என்னது என்ன பண்ண?
ஏயா 3 3 3 9 உட்காரு. பாடம்
என்ன பழம்?
டேய், என்ன தாங்க?
இல்ல மண் விடாது.
டே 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 போடுங்க பொட்டங்க வாடா.
டேய் ஆடுகா பட்ட இங்க வாடா.
என்ன வந்து அங்க போன இங்க போன சொல்றனே சக்காலத்தி.
யார் யாரு எங்க போனீங்க?
அடி அங்க போன வேலை, அடி இங்க போன வேலை, அடி அங்கே போன வேலை, அடி இங்கே போன வேலை, சந்தில ரோட்டில மேட்டில காட்டில எங்க போனா தெரியுமா?
எவன
சோரப்பட்டு, செல்லிப்பட்டு, வம்புப்பட்டு, கல்திரம்பட்டு, மாம்பழப்பட்டு, மல்லிப்பட்டு, பூனிச்சம்பட்டு, சித்தலம்பட்டு, கல்திரம்பட்டு, விநாயகம்பட்டு, சோம்பட்டு, கல்பட்டு.
டேய் டேய் டேய், உனக்கு தெரியுமா இது?
அது மட்டும் இல்லடா.
இந்த ஊரெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் இவன் மேய்ஞ்சு கிடந்தவன்,
அதான்
ஆமா ஆமா,
இவன் திரிஞ்சு கிடந்தவன்.
இரு,
அது மட்டும் இல்லடா. எங்க அங்க நிக்கிறவ தெரியுமா அவ?
நான் என்ன சொல்றேன்னா, யார் யாரு எவனை போனீங்க, எத்தனை பேரை போனீங்க, லிஸ்ட் கொடுங்க.
அவ எங்க போனா தெரியுமா?
எங்க Kallakurichi tollgate, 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 டோல்கேட்ல ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்க.
Kallakurichi tollgate, Ulundurpet tollgate, Vikravandi tollgate, Thozhuperi tollgate, Chengalpattu tollgate, Kalapattu tollgate.
இதெல்லாம் நீ அங்க நிக்கிறதா?
டேய், இவ கதை எனக்கு தெரியாதாடா? இவ கதை எனக்கு தெரியாது. சீச்சி நாயே, சீ நாயே.
சீ, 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 நாயே, சீ, நாயே. வா வா நாயே, வாங்கி உன்ன நாயே. போ போ நாயே, புறம்போக்கு நாயே. என்னடி பெருமை பேசுறே? அடி மானங்கட்ட என்னடி சக்காலத்தி, என்னடி பெருமை பேசுறே? என்னடி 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 என்னடி?
ஏய் ஏய் என்னடா?
அந்த பொட்ட நாயே, ஏன்டா பையன் அடிச்ச?
என்னடி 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 நீ அப்புறம் அடிக்கலாம் சும்மா.
ஓடுறான் எட்ட எங்கனா.
அதனால தான் ஒண்ணு அடிச்சேன்.
என்னடா அடிக்க சொன்ன? என்னடி என்னடி?
ஓ என்னடி என்னடி கங்கா மாதிரி
அடி மானங்கட்டிய சக்காச்சி, மலர்ந்து சக்காச்சி, காரி முஞ்ச சக்காச்சி, கடைப்பட்ட சக்காச்சி, லோல் பட்ட சக்காச்சி, தீமிச்ச சக்காச்சி, புறம்போக்கில் போர் போட்ட சக்காச்சி.
இந்த இரு தேவைப்படா வாய் பார்த்து இந்த மாதிரி வாய் சண்டையே எனக்கு பிடிக்காது.
ஏய், யார் தேவடியான்ற? ம்,
அடிச்சமா முடிய பிடிச்சமா சூத்துல துணி நம்ம தெருவில் உருளமா நாலு பேர் துக்குன்னு
ஆமா. டேய், இந்த சக்காலத்தி எப்பேற்பட்ட தெரியுமா? ஜாடு மாறி தண்டு பஜாரி, ஜாடு மாறி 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 தண்டு பஜாரி, அதை இவள் வண்டி பஜாரி, ஜாடு மாறி தண்டு பஜாரி. டேய், எவ்வளவு நேரம் அவ காலை ஒடிச்சு
டேய் டேய் டேய், இவ கதை எனக்கு தெரியாதாடா? இவ கதை எனக்கு தெரியாதாடா?
என்னம்மா?
டேய், எங்க வீட்டுக்கார எப்படி மடக்கி போட்டா தெரியுமாடா இவ? டேய், வெத்தலையில் மைத்தடவி மன்னவன மயக்க வந்த தாசியே பொல்லாத வேசியே. வெத்தலையில் மைத்தடவி மன்னவன மயக்க வந்த தாசியே பொல்லாத வேசியே. அடி என்னடி பெருமை பேசுறே? அடி என்னடி பெருமை பேசுறே? அடி என்னடி பெருமை பேசுறே? அடி ஏதடி பெருமை பேசுறே?
விட மாட்டேன் அன்னைக்கு.
ஏய், இவ கதை எனக்கு தெரியாதாடா?
என்ன
இவ கதை எனக்கு தெரியாதாடா?
நான் போய் வெத்தல மை போட்டேன்டா.
என்ன
ஆமாண்டா.
போடுதா போட்டேன், நீ கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்ற.
மரியாதை வீட்டுக்கார பொட்டையிலும் பொட்டையா இருப்பான்.
ஆமா, அட ஓலப்பாய தூக்கிக்கின்னு வாப்படியா வீட்டுக்கு போனாளா?
யாரை பார்த்து பொட்டை பொட்டா நீ? வாய பண்றப்ப முண்டு பண்ற தங்கப்ப
ஓலப்பாய தூக்கின்னு ஓலப்பாய தூக்கின்னு ஓப்படியா வீட்டுக்கு போனாளாம்.
ஓலப்பாயத்துக்குன்னு ஓப்படியா வீட்டுக்கு போனாலாம்.
ஈசம்பாய தூக்கின்னு எதிர்க்கு வந்து நான் எப்படி நின்னா? அசிங் அசிங் அசிங்.
ரொம்ப தூக்காத,
இவ கதை எனக்கு தெரியாதாடா?
ரொம்ப தூக்காத.
இவ கதை எனக்கு தெரியாதாடா? விதிக்கு வேப்பலையா
வாயில் அடிப்பேன்.
என்னடா டேய், விதிக்கு வேப்பலையா இந்த மானங்கட்ட சக்காலத்துக்கு, இந்த சீமுச்ச சக்காலத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையாண்டா.
வாய பெரு வாயில். வேப்பிலையா?
யார் மாப்பிள்ளை பாக்குறாங்க? என் சக்காலத்தை இப்ப கேடுற. டேய் டேய்,
வாய் சட்டியா குடிக்கிற செவிடா முடியும் அடிச்சு.
அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடியா.
உன் பொண்டாட்டிக்கு தொண்டையே வந்து வச்சுக்குதுன்னா
அப்புறம் எட்டி
என்னது பூ வைக்கிற கொண்ட
அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடியா.
காத்தாடி
உன்னை உள்ள கூப்பிடுறான் 10 பேர் கூத்தாடிக்கு போடி.
கூப்பிடுவாங்க. நீ இவ கதை எனக்கு தெரியாதாடா? இவ கதை எனக்கு தெரியாதாடா?
தெரியாதா?
வித்தால கள்ளி விரவடிக்க போனாலாம்.
வித்தாளகல்லி
இல்லடா, வித்தால கள்ளி விரவடிக்க போனாலாம்.
போனாளா?
கத்தாழ முள்ளு இவளை கொத்தோட கிள்ளிக்கிச்சாண்டா.
ஆமாடா. அடி காரி மூஞ்ச கந்தல, அடி காரி மூஞ்ச கந்தல, சவுண்டு முத்து சந்தல டிங்கு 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 டிங்கு.
காரி முட்டை இந்த மாதிரி தான் செய்வாங்க முட்டை.
இதுக்கப்புறம் இவளை விடவே கூடாதுடா, இவளை விடவே கூடாது.
டேய், இந்த சக்கரத்துக்கு என்ன ஆக போ தெரியுமா? ஆறடி உன் உடம்புல சிறகு, அதுவே நீ ஆறடி உன் உடம்புல சிறங்கு, அதுவே நீ திருப்பதி குரங்கு, வாசலில் திருப்பதி குரங்கு, வாசலில் திருப்பதி குரங்கு, போடி போடி மூளையில் குரங்கு, ஆறடி உன் உடம்புல சிறங்கு, அதுவே நீ திருப்பதி குரங்கு. டேய், இதுக்கு ரெண்டு உன்னை பார்க்காதே.
இவ கதை எனக்கு தெரியாதாடா? இவ கதை எனக்கு தெரியாது. பூவான காரியம்மா இவ புறப்பட்டார மாரியம்மா.
என்னங்க பாட்டுல பாட்டுல இவனு கிளம்பிடுச்சுடா சாமி.
ஏண்டா உக்கா கையில் சாமி வந்தா இங்கே தான் பிடிக்கிறா? கிளம்பி லூசு விட்றா, லூசு விட்றா. எம்மாடி இல்லையம்மா?
அம்மா தாயி, இந்த பாலகத்து மேல வந்து இருக்கிறது.
போடாயா. அங்க போய் டைட்டா பிடிச்சா எப்படி அவருக்கு கல்யாண சாமான் வீணா போட்டுக்கிறா.
என்னது?
என்ன? டேய், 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 டேய்.
அம்மா சாமி இப்படியா சாமி அவரு
நான் யார் தெரியுமாடா?
இந்த பாலக மேல வந்துருக்கிறது யார்?
ஐயோ ஐயோ பொட்ட எரியுதுடா, எரியுது
யார் அம்மா? யார் அம்மா நீ?
என்னம்மா எரியுது? என்ன எரியுது?
எரியுது. 3 போக்கஸ் லைட் எரியுது. உடம்பு திக்கு திக்குன்னு எரியுதுடா. நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட வார்த்தையாடுறீங்க. போடுறா வந்து.
அம்மா தாயி, இந்த பாலத்து மேல வந்திருக்கிறது யாருமா? மாரியத்தாவா? அங்காளம்மாவா?
இல்ல
முத்தாளம்மாவா? அப்புறம் யாருதான் வந்திருக்கிறது?
நீ கேளாண்டா கேள்வி.
மதுரை வீரப்பனா, ஐயனாரப்பனா, நீ யாருனா?
இல்ல நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த மாதிரி துஷ்டமான தெய்வத்தை நாங்க பார்த்ததே கிடையாது. ஐயோ, ஒரே பயமா இருக்குது. வந்திருக்கக்கூடியவன் யாரு? வாயை திறந்து சொல்லு,
நான் யார் தெரியுமா?
ஏதோ நக்கிறதுக்கு நீட்டுற மாதிரி சேர்த்து வாங்க நீட்டுறது.
சொல்லு, சொல்லுடா, வாயை திறந்து சொல்லு.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் இயேசுநாதன்.
சரி, ஒளிமயமானவன் இறைவன்.
இயேசுநாதனா? இயேசுநாதனா?
எம்மதமும் சம்மதம்.
ஆமா.
என்ன குறைய கண்ட வந்தடி எம்மா?
அவங்கள குடல்
ஆம்பளைக்கு சாமி வந்து எப்படி பிடிக்கிறியே, பொம்பளைங்க சாமி வந்தா என்னடா பண்ணுவ? ஏண்டா அதே சப்ப?
பொம்பளைங்க சாமி வரும்போது தான் பிடிக்கணும். அப்பதான் அம்படாத்தலாம் அம்படும்.
என்னம்மா குறை உனக்கு?
எனக்கு எந்த குறையில, ஆனா ஒரு குறை.
என்ன ஒரு குறை?
என்ன குறை?
வருஷ வருஷம் சித்திரை மாசம் கூழ் ஊத்துவீங்கல்ல இந்த ஆத்தாளுக்கு, ஆத்தாளுக்கு ஊத்துங்களா ஓத்தா.
ஆமா,
ஏய் அப்படி
கூழ ஊத்துறதுல என்ன குறைய வச்சு நல்லா வெங்காயத்தை அரிஞ்சு நல்லா மணமா உனக்கு போட்டு வைக்கிறமே, என்னம்மா சிக்கல்?
எப்படியா உண்டா அங்க தாண்டி சிக்கல். போன வருஷம் நல்லா ஒரு முட்டை கேழ்வரகு அரைச்சி நல்லா கூழ ஆக்கி அழகா ஊத்தி தயிரை ஊத்தி ஒரு 5 கிலோ வெங்காயத்தை போட்டு திட்டமா குளு குளுன்னு இந்த ஆத்தாக்கு நீங்க வாத்தீங்க.
ஆமா,
என் வயிறெல்லாம் குளிர்ந்து போச்சு.
ஒரு கிலோ பச்சை மிளகா அரிஞ்சு போட்டோம் அதுக்கு மேல.
இந்த வருஷம் ஏன் அந்த முரளி பையன்கிட்ட கொடுத்தீங்க சமையல் வேலையை? அவன் 50 கிலோ வெங்காயத்தை அரிஞ்சு போட்டாங்காட்டி எனக்கு ஒரே சளி பிடிச்சிக்கிச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு.
அம்மாவுக்கு சளி பிடிக்கும்.
உனக்கு சளி பிடிக்காம இருக்குன்னா என்னம்மா பண்ணணும்?
ஒரு கோட்டர் கேட்டு ராமச்சந்திரன் வாங்கி கொடுத்தேன். நான் மலை ஏற
திருப்பழத்தை எடுத்து வந்து கொடுங்கடா கையில.
கனி மலை ஏறணும்.
மலை ஏறணுமா? மலை ஏறணும்னா என்ன வேண்டும்?
ஒரு ஏணி எடுத்து வந்து கொடு, நான் ஏறுறேன். மலை ஏற போற கனி நீ
களி வேண்டுமா? இதோ வருகின்றேன்.
கனி மூச்சு விடுறா. கனி இல்லையா? இல்லை பொழுக்குது.
ஒழுக்கமான ஆம்பளையா?
என்கிட்ட கனி இருக்குது, கொடுத்தா நீ புள்ள பெற்றுக்கணும்னு பயமா இருக்குது.
அவ்வளவு ஒழுக்கமான ஆம்பளையா இருக்கிறீங்க.
இல்லைன்னா விட்டுரு, இல்லைன்னா விட்டுரு.
இரு, உனக்கு என்ன பெரிய கனி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏ இந்த ஆத்தால ஏமாத்தால பாக்குறா.
அவன் பேச்ச கேட்காத.
அம்மா தாயே, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
மண்ணாங்கட்டி மௌனே, கண்ணை மூடணுமா?
கோவிந்தா கோவிந்தா.
ஏங்க மோளகர தம்பி,
சாமி மலையாச்சு மலையாச்சு.
என்ன நடக்குது?
ராமதான் ராமதான்.
டேய் டேய் கர்ணா,
பெரிய பெரிய நாடகமே நடக்குது.
ஆத்தா பிரசன்னமானடா உன் மேல.
நான் என்ன பண்ண தெரியல மகாராஜா, என்னமோ சொல்றீங்க.
ஆத்தா உன் மேல பிரசன்னமானா.
ஆத்தா ஏமால வந்தாங்க.
ம் ம்
யாருக்கு தான் அந்த கதை உண்டு?
டேய் காவலா, இதுக்கப்புறம்
எப்படி பேசுறதுக்கு
யாரடே கண்ணாடி ஏன் வாடா, ஏந்து வாடா.
அட காரிமுஜ நாயே, அட புறம்போக்கு நாயே, டேய் உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் சண்டை வாங்கினா இங்க தான்டா பிடிப்பியாடா?
டேய் டேய், இங்க வாடாங்க, இங்க வாடா.
மகாராஜா.
நாடகத்துக்கு வரும்போது 8 மணிக்கெல்லாம் ரங்கநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல நம்மள மாதிரி ரெண்டு கூத்தாடி அடிச்சுக்கிறான்.
ஆமா,
ஏ பாவம் நம்ம ஜாதிக்காரன் அடிச்சுக்கிறான், போய் புரியா புரியான்னு சொன்ன கண்ண அடிச்சுக்கிறானுங்க.
நம்ம மாதிரி கூத்தாடி கலந்துருங்க, தண்ணி போட்டு அடிச்சுக்கிறானுங்க, போய் மறிச்சு விட்றா, நீ உன் பேச்ச
எவ்வளோ கெஞ்சினேன், அங்க போய் அவனுங்களை மறிக்கல, இங்க ரெண்டு பொம்மினேடு சண்டை போடுறாங்க, இங்க ஓடி அந்த மறிக்கல.
பொம்னேட்டு மறிச்சா தான் சௌகரியமா சுகமா இருக்கும்.
எப்படியா?
அவங்களாண்ட அடிச்சுன்னா அவன் குளிச்சுட்டு போய் மண்டை கிண்டை உடச்சிருவான் நம்மள.
இருக்காங்கம்மா.
ஆம்பளை எல்லாம் மறிக்க கூடாது. மகாராஜா,
என்னங்க?
ஒரு பொண்டாட்டிக்கே இந்த லோல், இந்த ரெண்டு பொண்டாட்டி கட்டி எப்படிதான் இம்சப்படுறாங்கன்னு தெரியல மகாராஜா.
உனக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
அதனால தான் நான் சொல்ல வந்தேன், நான் 3 பொண்டாட்டியோட நிறுத்திக்கணும். நான்
ஏண்டா 3 பொண்டாட்டி கட்டி உன் குடும்பம் எந்த நிலைமையில இருக்குது?
என் குடும்பமா, என் குடும்பம் என்ன
உன் குடும்பம் எந்த நிலைமையில இருக்குது?
முதல் மனைவி, முதல் மனைவி
பலா பலப்பட முதல் மனைவி பாரம் தாரம், பொண்டாட்டி சம்சாரம் தாரம்.
தாரா. ஆமா, ரெண்டாவது மனைவி,
ரெண்டாவது மனைவி வீட்டுக்கு பாரம், ஊருக்கு வாரம்.
மூன்றாவது மனைவி. வாரத்துக்கு தான் விடுவேன், நீ என்ன பண்ணுவ பின்ன?
என்னங்க? இவ்வளவு தூரம் வந்த பிறகு எதுவுமே அடிச்சு கொடுக்குற மாதிரி கிடையாது.
விடக்கூடாது.
என்ன?